பெற்றோர்களே, அறிவான மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது Dreams india Foundation இந்த 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் மாணவர் இதழ் அப்படின்னு நடத்திட்டு இருக்கோம். அது ட்ரீம்ஸ் இந்தியா மாணவர் இதழ் அப்படின்னு நடத்திட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாதமும் 5000 பிரதிகளை இலவசமாக தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாணவர் இதழில் என்ன போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருகாமையில் உள்ள சிறந்த கல்லூரிகள், தொலைவில் உள்ள மிக சிறந்த பல்கலைக்கழகங்கள், தமிழ்நாட்டில் சிறந்த கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், அது எப்படி படிக்கிறது, அடுத்தது நம்ம படிச்சுட்டு எந்த மாதிரி வேலைக்கு போகிறது, அது இல்லாமல் மாணவர்களோட மோட்டிவேஷன், அதுக்கு அடுத்தது மாணவர்கள் என்னென்ன படிப்புகளை படிக்கும்போது வாழ்க்கையில் வேலை கிடைக்கிறது, அவர்கள் உற்சாகமாக வாழ்வதற்கு என்ன மாதிரி விஷயங்களை எடுத்து செய்யணும், இதுக்கான ஒரு வழிகாட்டி இதழாக ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி வெளியிடுறோம். இது 5000 இதழ்கள் ஃப்ரீ தான் கொடுக்குறோம் எல்லாருக்கும். தேவைப்பட்ட மாணவர்கள் எங்களோட அலுவலகத்துக்கு வந்து பெற்றுக்கொள்ளலாம். இது முற்றிலும் இலவசமான ஒரு இதழ் தான். இது எங்களோட அலுவலகம் மயிலாடுதுறை ஸ்டேட் பேங்க் பக்கத்தில் லொக்கேட் ஆகிட்டு இருக்குது. மயிலாடுதுறை ஸ்டேட் பேங்க் பக்கத்தில் பின்புறம் தீன் பிளாசா முதல் தளத்தில் எங்கள் அலுவலகம் லொக்கேட் ஆயிருக்கு. இங்கே வந்து இலவசமாக இந்த இதழ்களை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.